Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by eduquest. Eduquest online classes, eduquest online courses, digital digital marketing course, medical coding.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey,
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பலரின் தோல்விக்கு காரணம் வெற்றியை நெருங்கிய வேளையில் நம்மால் முடியாது என்று கைவிட்டதுதான். வாழ்க்கை பாதையில் வெற்றிக்கு வழி பார்க்கலாம் வாங்க. மனிதனுக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதமே வாழ்க்கை. அதில் கரடு முரடான முட்புதர்கள் இருக்கத்தான் செய்யும். முயற்சியும் தன்னம்பிக்கையும் நிதானமும் அவசியம் தேவை. திட்டமிடுதலும் முக்கிய பங்கு வகிக்கும். ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்து வருகிறேன், தோல்விதான் வருகிறது, நான் என்ன செய்ய முடியும், எல்லாம் என் தலையெழுத்து என்று அங்கலாய்ப்பு பலரிடம் நீடித்து வரும். விடை தெரியா விக்ரமாதித்தன் கதை போல என்றே சொல்லலாம். ஒரு லட்சியம் உங்களை ஆட்கொள்ளும் போது, ஒரு மகத்தான திட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேளையில் உங்கள் எண்ணங்களின் குறுகிய எல்லைகள் உடைகின்றன. பதஞ்சலி முனிவர் சொல்லியுள்ளார். அதுபோலவே லட்சியத்தை அடையும் போது நம்முடைய குறுகிய மனப்பான்மை விலகும். அப்படி நிகழும்போது நாம் சோர்வடையாமல் நாம் எடுத்துக்கொண்ட குறிக்கோளோடு வாழ்ந்து வெற்றியடைய வேண்டும். நமது தோல்விகளைக் கண்டு நம்மை ஏளனம் செய்யும் உறவு மற்றும் நட்பு வட்டங்களின் செயல்பாடுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் நாம் ஒருபோதும் முக்கியம் தரவே கூடாது. அவர்களது ஏளன பேச்சுக்கள் தான் நமக்கான வெற்றியின் இலக்கு. நம்பிக்கையை தளர்ந்தால் எல்லாம் போய்விடுமோ? இதைத்தான் என் அறிஞர் உங்கள் தலையெழுத்தை தொங்கப் போடாதீர்கள். என்னால் முடியாது என எண்ணி மருகாதீர்கள். இன்னொரு வழி நிச்சயம் இருக்கும். எப்படியாவது கண்டறியுங்கள். மாற்று வழி தேடுங்கள். நம்முடைய முயற்சி ஒருபோதும் தள்ளி போடாமல் உழைப்பை மூலதனமாக்கி தன்னம்பிக்கையை தளராமல் இலக்கினை அடைய பாடுபடுவதே நல்ல செயல். நம்மை யாரெல்லாம் உதாசீனம் செய்தார்களோ, எள்ளி நகையாடினார்களோ அவர்களிடம் விரோதம் பாராட்டாதீர்கள்.
முன்பை விட அவர்களிடம் நன்கு பழகுங்கள். இந்த நேரம் நமக்கு தேவை விவேகமே. வீரியம் பெரிதல்ல, காரியமே பெரிதாகும். இந்த நேரத்தில் நமது குடும்பத்தினர் ஒத்துழைப்பு தேவையான ஒன்று. அதோடு இறை நம்பிக்கையின் தொய்வே அடையக்கூடாது. அதுவே பிரதானம். சிரித்த முகத்துடன் சந்தோஷமாக தோல்வியை முறியடியுங்கள். அதுவே முயற்சிக்கான மூலதனம். குறிப்பிட்ட லட்சியம் ஒன்றே குறிக்கோள் என உறுதியை வாழ்ந்து பாருங்கள். அப்போது மனதின் உறுதியை வெற்றி நிச்சயமாக்கும். அது சமயம் வரும் எதிர்மறை விவாதம், விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. பலரின் தோல்விகளுக்கு காரணம் வெற்றியை நெருங்கி வந்த வேளைகளில் நம்மால் முடியாது என கைவிட்டதுதான். நெருங்கி வரும் வேளையில் நமது மன உறுதி தளராமல் செயல்களை வெற்றியை தீர்மானிக்கும். யார் என்ன சொன்னாலும் எத்தனை சொன்னாலும் சரி, ஒரே இலக்குடன் தன்னம்பிக்கை தளராமல் முயன்று பாருங்கள். வெற்றி தாமதமாகும். அந்த நேரம் அமையும் போது நாம் எனும் அகங்காரம், இருமாப்பு அழையா விருந்தாளியாய் வலம் வருவார்கள். அவர்களை விலக்கிவிடுங்கள். எந்த நேரத்திலும் அவர்கள் வரவேற்பது நாமே நமக்கு வைத்துக்கொள்ளும் முயற்சி, நம்பிக்கை போன்றவைகளே நமக்கான மந்திரம். வேறு மந்திரம் தேவையில்லை.